10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஒவ்வொரு முறையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து அவருடைய கவனத்துக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள். அண்மையிலே கூட 27ஆம் தேதி அன்று அவர்கள் வேகமாக டெல்லிக்கு சென்று பிரதமரை பார்த்த நேரத்திலே கூட அவர் எழுப்பிய 3 பிரச்சனைகள், வைத்த 3 கோரிக்கைகளிலே மீனவர்களுக்கு உரிமைகள் வேண்டும், மீனவர்கள் தாக்கப்படுவதை இந்திய அரசு உடனடியாக கண்டித்து புதிய அரசுக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் பதில் மௌனமாகத்தான் இருக்கிறது. நாளுக்கு நாள் கொடுமைகள் வளர்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையிலே கொதிநிலை இங்கே இருக்கிறது. மீனவ சகோதரர்களுடைய வாழ்வாதாரம் மீன் பிடிப்பதை தவிர வேறு என்ன இருக்க முடியும்? அவர்களுடைய பாதுகாப்புக்கு நாங்கள் இருப்போம் என்றெல்லாம் ஆரம்பத்திலே பதவியேற்கும் முன்னாலே சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு இப்போது அதைவிட அதிகமாக இருக்கிறது. கத்தி போய் வால் வந்தது டும் டும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு புதிய அரசு என்று இலங்கையில் அமைந்திருக்கிற அரசுக்கெல்லாம் இந்தியாதான், இன்னும் கேட்டால் தமிழ்நாடு தான் எல்லா உதவிகளையும் செய்து அவருடைய பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாம் காப்பாற்றினோம். நமக்கு மனிதாபிமானம் உண்டு, அவர்களுக்கு வெறும் இனவெறி தான் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய நிலையிலே இருக்கிறது. அதிலே கூட இப்போது முழக்கத்திலே பார்த்திருப்பீர்கள், குஜராத் மீனவர்களுக்கு ஒரு நீதி, தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு இன்னொரு அளவுகோல் என்று சொல்லக்கூடிய அநீதி என்று இருப்பதை எதிர்த்து இன்றைக்கு இந்த தொடங்கப்பட்டிருக்கிற அனைத்து கூட்டணி கட்சிக்காரர்களும் இதில் இருக்கிறார்கள், இடதுசாரிகளும் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஒவ்வொரு கூட்டணி கட்சிகளும் அதற்கு அப்பாற்பட்ட மீனவ சமுதாய சகோதரர்களும் ஒன்றாக இருக்கிறார்கள். நம்மிலே இந்த கொள்கையை பொறுத்தவரையிலே மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும். மீனவர்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய இலங்கை கப்பற்படை, இலங்கை அரசு, இலங்கை நீதிமன்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற போக்குகள் வெகுவாக ஏற்கத்தக்கன அல்ல, மனித நேயத்திற்கு விரோதமாக இருப்பது. அதை கண்டிப்பதற்காகத்தான் இவ்வளவு பெரிய கண்டன பேரணியும் மற்றது இருக்கிறது. அது மட்டுமல்ல, உலக நாடுகளிலே இந்த கொடுமைகளை எடுத்து சொல்ல வேண்டும், சர்வதேச நீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்க வேண்டும். ஏனென்றால் மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். காக்கை குருவிகளை சுட்டால் கூட அனுமதி கிடையாது, பறவைகளை சுட்டால் கூட தண்டனை வருகிறது. ஆனால் எங்கள் சகோதரர்களை சுடும்போது அவர்களுக்கு நாதி இல்லாதவர்கள் என்பதை போல நினைக்கிறார்கள் என்ற வேதனையும் கொடுமையும் தான் எங்களை எல்லாம் இப்படி தெரு தெருவாக அலைய வைத்திருக்கிறது. ஆகவே இந்த பேரணி என்பது இருக்கிறதே, இது ஏதோ ஒரு இடத்திலே நடந்த ஒரு குறிப்பிட்ட சம்பவம் அல்ல நண்பர்களே. இதுதான் மிகப்பெரிய ஒரு போராட்டம். எதிர்காலத்திலே நிச்சயமாக உடனடியாக இது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். நாடு தழுவிய அளவில் எத்தனை முறை அவர்கள் உண்ணாவிரதம் இருக்கிறார்கள், எத்தனை முறை போராட்டம் நடத்தினார். ராமேஸ்வரத்திலே, நாகப்பட்டினத்திலே, அறந்தாங்கியிலே, கோட்டைப்பட்டினத்திலே, இப்படி எல்லா ஊர்களும் நடத்தினார். சென்னையிலே நடத்தினால் மட்டும் போதாது, இது டெல்லியை அடைய வேண்டும்.
அதற்காக ஆரம்பத்தில் அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் நீர் எழுத்துக்களாக ஆகியிருக்கின்றன. எனவே மீண்டும் மீண்டும் இந்த போராட்டத்தினுடைய தொடக்கமே தவிர இது இறுதி அல்ல, இதுதான் தொடக்கம். இலங்கை அரசுக்கு எச்சரிக்கை எடுக்க வேண்டும். இலங்கை அரசுடைய போக்கிலே மாற்றத்தை காண வேண்டும். இல்லையானால் இந்த போராட்டம் ஒரு எரிமலையாய் மேலும் மேலும் மிகப்பெரிய போராட்டமாக வடிவெடுத்து அடக்கும் என்பதை உறுதியாக சொல்கிறோம்.